ஏ பேசிட்டே இரு.
அங்க பாரு, பைப்பையே அடைச்சிட்டு இருக்க. தண்ணி வராதுடா. பாரு, பா, தண்ணி வெளியே தான் போகுது. செடிக்கா தண்ணி ஊத்திட்டு இருக்க? ஆ, எந்திரிடா, தண்ணி எல்லாம் அழுக்காயிருச்சு. ஓய், ஒண்ணும் தெரியாத கரண்டி மூஞ்சாட்டமே வச்சுட்டு இருக்க.
இல்ல ஒரு.
ஜொல்லு வேற ஒல்லுவுது உனக்கு. ஆ, தண்ணி வரனால ஜொல்லு உழுவுதா? நல்லா இருக்கா? ஆ, இந்த மட்டும் யூஸே பண்ண முடியாது. எத்தனை டைம் வந்து உக்கார்ற, இதுக்குள்ள எல்லாம் ஜொல்லு ஊத்திட்டு இருக்க. உனக்கு பத்துமா இது? ஆ, ஓய் டேய், என்னடா மூக்குல வாயில ஒட்டிட்டு இருக்க? அங்க பாரு, ஜொல்லு இதுல ஒட்டிட்டு இருக்கு. அக்கா தண்ணி ஆஃப் பண்ணிட்டா? ஆ, வேண்டாமா? நான் அக்கா ஆஃப் பண்ணிடுறேன். தண்ணி வேஸ்டா போகுது. உனக்கு தண்ணி வேணாவே ஒரு லிட்டர் தண்ணி பாட்டில் வேணும் போல.